நம்ம எல்லாருக்குமே தெரியும் முளைக்கட்டின பாசிப்பயிரில் ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. இதை நான் கல்யாணத்துக்கு முன்னாடி அப்புறம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கவே இல்லை. எப்போ வந்து கன்சீவ் ஆனோனோ அந்த டைம்லேருந்து டாக்டர் வந்து பாசிப்பயிறு எடுத்துக்கங்க, பாசிப்பயிறு எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அது ட்வின்ஸு, எனக்கு வேறு எதுவுமே வந்து சா சாப்பிட சொல்லல, பாசிப்பயிறு சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் டெலிவரி ஆனதுக்கப்புறம் பாசிப்பயிறு கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பித்தேன். எனக்கு நான் நார்மலாக ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே irregular periods தான். ஆஃப்டர் டெலிவரியும் irregular பீரியட்ஸாக தான் இருந்துச்சு. அப்புறம் நான் கொஞ்சம் ரெகுலராக எடுத்துக்கவும் எனக்கு பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சு, ஹேர் ஃபால் இல்லை, அப்புறம் ஒரு மாதிரி நமக்கே ஹெல்த்தியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால வந்து நான் டேஸ்ட்டாக பாசிப்பயிரை முளைக்கட்டி முளைக்கட்டின பாசிப்பயிரை டேஸ்ட்டாக எப்படி எப்படி எடுத்துக்கலாமோ நானாக நிறைய ட்ரை பண்ணி கண்டுபிடிச்சது தான் இந்த குதிரைவாளியில் வந்து முளைக்கட்டின பாசிப்பயிர் போட்டு எப்பவும் போல் ரைஸ் வச்சு ஒன்று குழம்பு பொரியலோடு சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து தயிர் விட்டு உப்பு கொஞ்சம் தண்ணி விட்டு கம்மங்கூழ் மாதிரியும் வந்து குடிக்கலாம். இன்னொன்று எந்தெந்த பொரியலில் வந்து போட முடியுமோ அந்த மாதிரி போட்டு ஹாஃப் பாயிலில் வந்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் தேங்காய் கூட வந்து கொஞ்சம் போட்டு அடித்து அப்படியே தேங்காய் பாலோடு சேர்த்து குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் சேலட் சாப்பிட்லாம், ஹாஃப் பாயில் பண்ணி சேலட் சாப்பிட்லாம், நிறைய டைப்பில் சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த குதிரைவாலியும் முளைக்கட்டின பாசிப்பயிரையும் அந்த மிக்சியில் போட்டு அடித்து கம்மங்கூழ் மாதிரி குடிக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க சொல்லுங்கள்.